இந்த காணொளியில் நம்ம pH மற்றும் pOH இதுக்கான வரையறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த pH அப்படின்றது பவர் ஆஃப் ஹைட்ரஜன், ஹைட்ரஜனின் வலிமையை குறிக்கக்கூடிய சொல் தான் pH. ஓகேங்களா? பிஹெச்சுக்கான டெஃபினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா formula pH is equal to minus log ten into H three O plus ion செறிவு. வரையறையாக நம்ம எழுதணும் அப்படின்னா ஹைட்ரசோனியம் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்குறி மடக்கை மதிப்பு. pH என வரையறுக்கப்படுகிறது. இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே அதுக்கான டெஃபினேஷனை நம்ம எழுதிடலாம். pH is equal to minus log ten into hydronium அயனியின் செறிவு. இப்போ டெஃபினேஷனாக நம்ம எழுதும் போது ஹைட்ரசோனியம் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்குறி மடக்கை, இவங்க தான் pH. இதே மாதிரி pOH நம்ம சொன்னோம் அப்படின்னா formula minus log ten into OH minus அயனியின் செறிவு. இப்போ வரையறை நம்ம எழுதணும் அப்படின்னா பாருங்க, ஹைட்ராக்சில் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்குறி மடக்கையின் மதிப்பு. ஹைட்ராக்சில் அயனியின் மோலார் செறிவை மோலார் செறிவை பாருங்க, ஹைட்ராக்சில் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட பத்தை அடிப்படையாக கொண்ட கொண்ட மடக்கையின் எதிர்குறி மதிப்பு.
மடக்கையின் எதிர்குறி மதிப்பு. P O H என வரையறுக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ pH, pOH formula தெரிஞ்சாலே ஈஸியாக நம்ம வரையறையை எழுதிடலாம். pH is equal to minus log ten into H three O plus அயனியின் செறிவு. வரையறையில் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஹைட்ரசோனியம் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்குறி மடக்கையின் மதிப்பு. அதே மாதிரி pOH அதுக்கு உண்டான வாய்ப்பாடு minus log ten into OH minus அயனியின் செறிவு. வரையறை ஹைட்ராக்சில் அயனியின் மோலார் செறிவை பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்குறி மடக்கையின் மதிப்பு pOH என வரையறுக்கப்படுகிறது.